ஆகலாம்.
வாரி வாரி வழங்கும் போது
வள்ளலாகலாம். திவினேஷ் பேர் வச்சிருக்காங்க. Divine name is there for இந்த பாடல்.
ஹலோ மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம திவினேஷ் குட்டி வந்து ஒரு பாடல் பாடுறாங்க. அது யாராவது சொல்லி அவருக்கு விருப்பத்துக்காக பாடினாரான்னு தெரியல. மனிதன் என்பவன் தெய்வமாகலாம் அப்படின்ற பாடலை பாடும்போதே நம்மளுடைய சீஃப் கெஸ்ட்டு சரத்குமார் சாரு அவரும் எழுந்து வந்து அவ்வளோ பாராட்டி அவர் கூடயே திவினேஷ் குட்டி கூட சேர்ந்து பாடினார். மனிதன் என்பவன் தெய்வமாகலாம் அப்படின்ற பாடலை பாடி ரெண்டு பேருமே ஆடியன்ஸ் எதிர்பார்க்காத டைமில் திடீர்னு சரத்குமார் சாரும் திவினேஷ் குட்டியும் சேர்ந்து ஒன்றா பாடினாங்க. இந்த வாரம் இவருடையது பாடலா இல்லை ஏற்கனவே இந்த பாடல் அவர் பாடியிருக்காரு திவினேஷ் குட்டி, யாரோ விருப்பத்துக்காக இந்த பாடல் பாடினாரான்னு தெரியல. பட்டு நல்லா பாடுற திவினேஷ்ன்றது திவினேஷ் அப்படின்ற மாதிரி சரத்குமார் வந்து சார் சொன்னார். நீ உண்மையாலுமே தெய்வம் தந்த குழந்தை தான் அப்படின்னு சொல்லி ரொம்பவே பாராட்டினார் திவினேஷ் குட்டி. திவினேஷ் ரொம்ப வாய்ஸ் சூப்பராக பாடுறாருன்னு எல்லாருக்குமே தெரியும். சரத்குமார் சாரோடைய ஃபேமிலியே வந்திருந்தாங்க. அவங்க பொண்ணு டாக்டர் வரலட்சுமி அவங்களும் வந்திருந்தாங்க. அவங்க ஹஸ்பண்ட் எல்லாருமே எழுந்து திவினேஷை எல்லாருமே ரொம்ப பாராட்டினாங்க. இந்த பாடலை பாடுனதுக்கு ரொம்ப thanks அப்படின்னு சொல்லி, இந்த சின்ன வயசுலேயே இவ்வளோ வாய்ஸ் உனக்கு கொடுத்தது அந்த தெய்வம் தான் அப்படின்னு சொல்லி சரத்குமார் சார் வந்து ரொம்பவே அமேசிங்காக பாடுற திவினேஷ் அப்படின்னு சொல்லி பாராட்டினார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.